ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை, ஐசுவரியமும் கனமும் உம்மாலே வருகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு. இந்த வார்த்தையிலிருந்து நாம் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய கரத்தினால் எல்லாம் ஆகும் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கரத்தினால் எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் ஐஸ்வர்யமும் கனமும் எல்லாமே அவரால் நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய கரம் கூட இருந்து எல்லா விதமான ஐஸ்வர்யமும் கனமும் மேன்மையும் பலமும் கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவாராக. ஆமேன்.